ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வரும். ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கைட் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நான் உங்கள் ராக்கி. உங்களை எத்தனை பேருக்கு என்ன ரொம்ப ரொம்ப பிடிக்கும், மறக்காம லைக் பண்ணி காமிங்க. நான் வாழ்றதே உனக்காக தான்டா. அப்பா வாழ்றது உனக்காக தான். நீ என் உசுரான்னு எனக்கு தெரியாது. ஆனா நீ அப்பா அப்பான்னு என்ன கூப்பிடும் போது நிஜமாவே நீ என் உசுருன்னு எனக்கு தோணுதுடா. நீ அப்பா அப்பான்னு கூப்பிடும் போது என் நாடி நரம்பெல்லாம் அப்படி சேர்த்து போகுதுடா. என்ன எப்பவும் அப்பானே கூப்பிடுவேடா. என்னை யார் ஏத்துக்கிட்டா என்ன, ஏத்துக்காம போனேடா. நீ என் புள்ளதாண்டா. இங்க வா, அப்பா கிட்ட வா. நீ என் புள்ளதாண்டா, நீ என் புள்ளதான். எனக்கு அப்படிதான் தோணுதுடா. நீ என் புள்ளதாண்டா. என்னடா தூக்கம் வருதா பிள்ளைக்கு? வா, அப்ப தோலை செஞ்சுக்க. அப்ப உனக்கு சாப்பிட்டது போதுமா? அச்சோ, என் தங்கத்துக்கு தூக்கம் வந்துட்டா. வா வா தூங்கு, வா. அப்ப தோலை படுத்துக்க. பாட்டு படிக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லடா. உங்க அம்மா உரலக்கட்டை தூக்கிட்டு வந்துருவா, அதுதான் பிரச்சனை. பத்துக்க. அப்ப என்ன ஒரு கதை சொல்லட்டுமா? அப்படி உங்க அம்மா மாதிரியே பிடிவாதம் பிடிக்க பாத்துக்க. அம்மா இதே மாதிரி தான் சொல்லுதா. சரி படிச்சிடும். தூங்கு தூங்கு ராஜாக்குட்டி. டேய், நீ ரொம்ப அப்பா சுவாதிக்கடா. வேற என்னடா எனக்கு பாட்டு தெரியும்? சிங்கம் பாட்டா? சிங்கம் பாட்டு எனக்கு என்னடா தெரியும்? சிங்கம் பாட்டு எனக்கு என்ன தெரியும்? டேய், அப்பாக்கு சிங்கம் பாட்டே தெரியாடா. எதுக்குடி இப்ப கத்துற?
யாரு யார பார்த்து அப்பான்னு கூப்பிடுறதே?
புள்ள அப்பான்னு கூப்பிட்டு என்னடி குறைஞ்சு போயிருவ?
என் ராக்கி மட்டும்தான் என் ராஜாவுக்கு அப்பா.
இங்க பாரு, தினம் தினம் நான் உனக்கு பழக்கம் போட்டுட்டு இருக்க முடியாது. பேசாம போய் படுப்போம்.
நீ என்ன மாதிரி போய்கிட்டு இருக்க சொல்லிட்டேன். நீ ராக்கி மாதிரி இருக்கனால ராக்கி ஆக முடியாது.
ராக்கி ஆக முடியாதுடா. நான் ராக்கியா போகணும்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
இல்ல இல்ல இல்ல, நான் எல்லாமே பண்ணல.
இதனாலதான் என்னாலேயே நம்ப முடியல. நீ இவ்வளவு உறுதியா சொல்றதுனால என்னால எதுவும் பண்ண முடியல. எனக்கு பழசு எதுவும் ஞாபகத்துல இல்ல. அந்த ராஜா என் அப்பான்னு கூப்பிடும் போது என் நாடு நரம்பெல்லாம் சிரித்து போகுது. என்ன அறியாம அவன் மேல எனக்கு ஒரு பாசம் வருது. ஒரு ஆணுக்கு அவ்வளவு லேசுல ஒரு குழந்தை மேல பாசம் வராடி. வரும், பெத்த புள்ள மேல வரும். ஏன்னா அது தான் ரத்தம், தான் நடக்கணும், தன் தசை ஆடுதுன்னு சொல்லுவாங்க. அப்படி தாண்டி ஆம்பளைக்கு. இவன் என் அப்பான்னு கூப்பிடும் போது தன்னறிவு இல்லாம நாடி நரம்பெல்லாம் அவன் என் புள்ள எனக்கு உணர்த்துது.
இல்ல இல்ல இல்ல.
பிள்ளை முன்னாடி எதுவும் பேச வேண்டாம். இப்போ வாரேன். வந்துட்டான் தினம் தினம் டார்ச்சர் பண்ணதுக்கு.
அவ கிடக்கா. அப்பா தாண்டா, நான் உனக்கு அப்பா தான். நீ என் அப்பான்னு தான் கூப்பிடணும். இதுக்கப்புறம் எனக்கு வேற எந்த பிள்ளையும் இல்லை. நீ தான் எனக்கு புள்ள. நீ என் அப்பானே கூப்பிடு. அப்பா தாண்டா. அவ கிடக்கா. நீ தங்க புள்ளடா, என் தங்க புள்ள. சரி, நீ இதை உட்காந்து இதை சாப்பிட்டுட்டு இரு. அம்மாக்கு சின்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், கொடுத்துட்டு வந்துருக்கேன். அம்மாக்கு அடிக்கண்டா, அம்மா லேசா தட்டி கொடுத்துருவோம். சரி, நீ உட்காந்து சமத்தா சாப்பிட்டுட்டு இருக்கணுமா? அப்ப இப்போ வந்துருவேன். உட்காந்தாச்சு, உட்காந்துட்டு அழக பாரு. என் தங்கமே, உன்னை விட்டுட்டு என்னை எங்கடா போக சொல்றாங்க அம்மா? போக மாட்டேன்டா, உசுரே போனாலும் இனி போக மாட்டேன். என் தங்கப்பிள்ளை உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்ப இப்போ வரேன். சாப்பிடு. அப்ப என்னன்னாலும் உனக்கு வாங்கி தரேன். எப்பா நல்லதா இருக்குது மறைக்கிறத பாக்கிறதுக்கு. அப்படியே விழுங்குற மாதிரியே பாப்பா. என்ன கட்டி பிடிச்சி முத்தம் போல ஆசையா இருக்கு. கிட்ட போனா அவள்தான் உதறிடுவான். என்ன
இங்க நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
என்ன பண்ணிட்டு இருக்க மாதிரி உனக்கு தெரியுது?
என்னென்னமோ சொன்ன. ராஜாவுக்காக பொறுத்துக்கிட்டேன். ராஜா வளரும் போது நல்ல பையனா வளரணும்னு எனக்கு ஆசை.
இப்ப என்னடி ஆகி போச்சு அதை மட்டும் சொல்லு.
ராஜா அப்பான்னு கூப்பிட்டு இருக்கா.
என்ன அப்பான்னு கூப்பிடாம எப்படி சொல்லி கூப்பிடுவான்? என்னடி பேசிக்கிட்டு இருக்கா?
என்ன இப்பெல்லாம் பேசுற?
இங்க பாரு, ஒழுங்கா வேலைக்கு போயிட்டு வந்தியா, ரெஸ்ட் எடு போ.
ஆள் எனக்கு தெரியும், ராக்கி மாதிரி இருக்கனால நீ ராக்கி ஆக முடியாது.
சரிடி,
நான் பேசுற எதுக்குமே ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கானே. நான் சொல்றது உனக்கு புரியுதா புரியலையா?
தேவையில்லாம எதுவும் பேசிக்கிட்டு இருக்காத. இங்க பாரு, எனக்கு ராஜா மட்டும்தான் புள்ள.
என்ன சொல்ற?
இதுக்கப்புறம் நான் எந்த குழந்தையும் பெத்துக்க போறது இல்ல. எனக்கு முதலும் கடைசியுமோ அது ராஜா மட்டும்தான். ஒருவேளை எனக்கு குழந்தைன்னா அதுவும் ஓ வயித்துல பிறக்கதா தான் இருக்கும். உண்மையை சொன்னேன், எனக்கு புள்ளன்னா அது ராஜா மட்டும்தான். ஒருவேளை எனக்கு இன்னொரு குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தா அது ராஜாவோட அம்மா வயித்துல பிறந்த புள்ளையா தான் இருக்கும்.
இவன் இப்ப என்ன சொல்லிட்டு போறான்? இப்ப இவன் என்ன சொன்னா?
சாப்பிட்டாங்க, சாப்பிடு சாப்பிடு. நீ அப்பா கூட்ட போறியா? சரி பாப்போம், உன் பிஞ்சு கையால அப்பா கூட்டு பாப்போம். மெதுவா மெதுவாடே மெதுவாடே. சரி அப்பா தூக்குறேன். அங்க ஒண்ணும் இல்லையா? ஆ இல்லையா? ஆ சரி தங்கம்.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
டேய், இந்த வீட்டுல நீ மட்டும் குழந்தை இல்ல பாத்துக்க, இன்னொரு குழந்தை இந்த வீட்டுல இருக்கு பாத்துக்க. வேற யாருன்னா அம்மாதான் கிட்ட வந்தா கடிச்சு விடு போடி. என்னவா விட்டுட்டா இடிமலை வந்துருண்டா அன்னைக்கு.
உருட்டுதாங்க பாருங்க, உருட்டு.
என்னடி
இவன் என்னை எப்படி பார்த்தாலும் மடக்குறான்.
பார்த்தல புள்ள சந்தோஷமா இருக்கா? ஏன்டி கெடுக்க மாதிரி வர? போ.
எனக்கு தூக்கம் வருது, கிளம்புங்க வீட்டுக்கு.
எனக்கு எங்க வீடு இருக்கு, எங்கதான் இருக்க போற? ஊருக்கே நம்ம ரெண்டு புருஷன் பொண்டாட்டின்னு ஆகி போயாச்சு. இப்ப நான் வெளியில போனா பாக்குறவங்க என்னடி சொல்லுவாங்க? அந்த யோசிக்க மாட்டியா? அதானே யோசிக்கிறதே உனக்கு தெரியாத.
எங்கயா?
இங்க பாரு, ஊரை பொறுத்த வரைக்கும் நீயும் நானும் புருஷன் பொண்டாட்டி, புரியுதா? அதனாலதான் அம்மையாரி போல சாதாரண தெருக்குள்ள போயிட்டு வரீங்க. ஆஹ் ராஜா என்ன அப்பான்னு கூப்பிடுற போய் தான் அவனும் சந்தோஷமா இருக்கான். எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடாத. நான் இங்க தான் இருப்பேன், உங்களுக்கு பாதுகாப்பா தான் இருப்பேன். சரி, நாளைக்கு எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, காலையிலே போகணும். நாலு மணிக்கு எழுப்பிடு.
நானா
பிசினஸ் விஷயமா மதுரை வரைக்கும் போண்டி இருக்கு. நான் நாலு மணிக்கெல்லாம் போயிட்டேன்னா பதினொரு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுவேன். என்னை பால்வாட்டில இருந்து கூட்டுறதுக்கு சரியா இருக்கும்.
இவ்வளவு பொறுப்பா இருக்கா?
இன்னொன்னு அவன் இப்ப வேற யாருக்கூடயும் வரமாட்டான். நான் இப்போ நாலு மணிக்கு போனதான் சரியா இருக்கும். சரியா? காலையில மீனா வருவா, அவளை கொண்டு பால்வாடியில கொண்டு விட சொல்லிடு.
நாளைக்கு சடங்கு வீடு.
அவங்க புள்ளெல்லாம் வேண்டாம், கூட்ட நரிசலுக்குள்ள வேண்டாம். இவனை பால்வாடியில விட்டுட்டு போ. நான் பதினொரு மணிக்கெல்லாம் வந்துருவேன். வந்த பிறகு நான் பால்வாடியில இருந்து கூட்டு வந்துருவேன். சரி, உனக்கு எல்லாம் வாங்கிட்டு வரணுமா?
தேவையில்லை.
டி, மதுரையில மல்லிப்பூ ஃபேமஸ் ஆண்டி.
ஹலோ, நான் யாருன்னு தெரிஞ்சு ரொம்ப பயாசம் பண்ணாதீங்கண்ணே.
என்னடி என்ன? அத நான் இருக்கல. நாளைக்கு நான் பூ வாங்கிட்டு வருவேன், வக்கீலன்னு வச்சுக்க. நானே வச்சு விட்டுட்டு நீ படுக்கிற மெத்த வரைக்கும் வச்சுட்டு போயிருவேன். பாத்துக்க. போ படு.
நான் இங்கதான் படுப்பேன்.
இந்த முடிவு நல்லா இருக்குது. சட்டு புட்டு இப்படி ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். வா வா வந்து பாடு.
இது ஏன் பெட்ரூம்?
இப்ப யாரும் இல்லைன்னா வா வந்து பாடு.
இது ஏன் பெட்ரூம்னு சொல்ல வந்தேன்.
அதுக்கு இப்ப என்னடி, வந்து பாடு.
இப்படி நீ உட்கார்ந்து இருந்தனா
ராஜா என்ன விட்டு போக மாட்டான் தெரியல.
இது படுத்துறானேம்மா.
படு. அங்க எவ்வளவு நேரம் படுக்கன்னு நானும் பாக்குறேன். ஐயோ, நான் இவனை மறந்துட்டேன். என்ன வர்றேன்? ஆ அப்பா டிஷும் டிஷும். என்னம்மா? ஐயோ, பிள்ளைக்கு தூக்கம் வந்துட்டா. சரி வா, அப்ப மேல படுத்துக்க. அப்படியா? ஆராரோ ஆராரோ ஆரிராரோ, செல்லக்கண்ணே நீ உறங்கு, என் தங்க புள்ள நீ உறங்கு. நீ நல்ல நிலைமைக்கு வர வரைக்கும் அப்பா உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்டா. உன்னை பெரிய ஆளாக்குவேன், பெரிய ஆளாக்குவேன்டா. அம்மா, இவன் எங்க போய் தூங்க போனா? சரி வருவா.
ராஜா இப்பெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கான். என் பிள்ளையும் எல்லா பிள்ளைங்களும் மாதிரி அவனுக்கு ஒரு அப்பா இருக்கு. கடவுளே, இது ரொம்ப நிரந்தரமா இருக்கணும். என் பிள்ளைக்கு இவன் எப்பவும் துணையா இருக்கணும். என் புள்ள மேல இவன் காட்டுற பாசமும் அக்கறையும் எனக்குள்ள ஏதோ மாற்றத்தை கொடுக்குது. என் புள்ள சந்தோஷமா இருக்கா. அவன் இன்னைக்கு சொன்ன வார்த்தை, இதுக்கப்புறம் எனக்கு குழந்தையே இல்லைன்னு, இவனுக்கு நீ குழந்தை இருக்க கூடாதுன்னு ஒரு தாயை நினைச்சாலும் பாவம் அவனும் வாழ வேண்டியவன் தான். நான் ஏற்கனவே வாழ்க்கையை தொலைச்சவன். இதெல்லாம் இவனுக்கு சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. இவன் அப்படியே ராக்கி மாதிரியே இருக்கு, நடந்துக்கிறது எல்லாமே ராக்கி மாதிரி இருக்கு. என்னால ஒண்ணுமே புரிஞ்சுக்க முடியல. என் ராஜா ரொம்ப சந்தோஷமா இருக்கா, எப்பவும் சந்தோஷமா இருக்கா. என் பிள்ளையோட குழந்தை பருவம் எங்க வேதனையில முடிஞ்சிருமோ நினைச்சு நான் ஒவ்வொரு நாளும் வடிக்காத கண்ணீர் இல்லை. ஆனா இப்ப அப்படி இல்லை, அதெல்லாம் மாத்திர மாதிரி இவன் வந்திருக்கா. என் புள்ள ரொம்ப சந்தோஷமா இருக்கா, என் புள்ள ரொம்ப சந்தோஷமா இருக்கா. இப்ப கூட பாரு, அவன் தோல்ல எவ்வளவு சுகமா தூங்குறான்னு. உனக்கு ஆயிரம் நன்றி சொன்னாலும் போதாது, காலத்துக்கு உனக்கு அடிமையா இருக்க கூட நான் தயங்க மாட்டேன். ஏன்னா நீ என் பிள்ளைக்கு கொடுத்துருக்க ஸ்தானம் அப்படி. எந்த தாயோ நான் நல்லா இருக்குமோ இல்லையோ புள்ள நல்லா இருக்கும்னு தான் நினைப்பேன். அந்த விதத்துல நானும் நினைச்சேன். நீ என்கிட்ட என்ன பேசினாலும் எனக்கு அது பெருசா தெரிய மாட்டேங்குது. நீ என் புள்ளைகிட்ட காட்டுற பாசம் மட்டும்தான் என் கண்ணு முன்னாடி வருது. என் புள்ள சந்தோஷமா இருக்கா, அது போதும் எனக்கு. தூங்க தூங்க.
இவன் என்ன கீழே படுத்திருக்கா? தமிழ், தமிழ், நான் கிளம்புதேன். கதை உள்ளுக்குள்ளாடி போட்டிக்க. இங்க பாரு, பதினொரு மணிக்கெல்லாம் வந்துருவேன். ஆ இங்க பாரு, கரெக்டாக காலையில பிள்ளைய கரெக்டாக கூட்டிட்டு போகணும்னா. சரி, அந்த கதை போட்டிக்க, நான் கிளம்புறேன் வா. நான் போனதுக்கப்புறம் நல்லா தூங்கு. ஆ, ஒரு ஏழு மணி வரைக்கும் தூங்கு, சரியா?
நான் கீழே தானே படுத்திருந்தேன். நான் கீழே தானே படுத்திருந்தேன்.
பிள்ளை முடிச்சிட போறான்.
நான் கீழே தானே படுத்திருந்தேன்.
ம், தூக்கத்தை மேலே வந்து படுத்திருப்ப வா. இல்லைன்னா செக்யூரிட்டிலாம் இருக்காங்க. இரண்டாயிரம் நீ உள்ளுக்குள்ளே பூட்டிட்டே தூங்கு. ஆ,
நான் கட்டில எப்படி வந்து படுத்தேன்?
நான் சொன்ன நீ மீதி தூக்கத்தை தூங்க மாட்டேன், வா. சரி, நான் கிளம்புறேன்னா உள்ள பத்திரம்.
வெளியில போகும்போது பொண்டாட்டிக்கு முத்தம் கொடுக்காம போனா போற காரியம் உருப்படாதுடி.
இது ராக்கி, இது ராக்கி.
ஏய் சீக்கிரம் வாடி, கச்ச ஆபீஸ்க்கு நேரம் ஆயிட்டுது. தமிழ் நேரம் ஆகுதுடி. ஒரு நான் சொல்லாம போயிருவேன் பாத்துக்க. ஆத்தி தெரியாம வார்த்தை விட்டுட்டேனே. இன்னைக்கு இதை புடிச்சிட்டு இன்னைக்கு ஃபுல்லா என்ன அர்த்தம் கிளிப்பால. அது
என்ன சொன்னீங்க?
நான் ஒண்ணுமே சொல்லலையா?
என்ன சொன்னீங்கன்னு கேட்டேன்.
அடியே முண்டகண்ணி, நான் ஒண்ணுமே சொல்லலடி.
என்ன சொன்னீங்கன்னு கேட்டேன்.
உனக்கு வர வர முத்தம் பத்தாதுன்னு சொன்னேன்.
என்ன சொன்னீங்கன்னு கேட்டேன்.
கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பேன்னு சொன்னேன்.
என்ன சொன்னீங்கன்னு கேட்டேன்.
ஒரு நாள் சொல்லாம போயிருவேன்னு சொன்னேன்.
ஓ,
அடியே காலை விழுந்துருத. இன்னைக்கு என்ன பண்ணே போட்டுதுடி.
முடியாது.
சரி சரி, இன்னைக்கு சண்டை போட நேரம் இல்லை, நான் கிளம்புறேன். பொண்டாட்டிக்கு முத்தம் கொடுக்காம போனா போன காரியம் உட்படாதுடி.
தேர்தல பொண்டாட்டிக்கு முத்தம் கொடுக்காம போக கூடாதுனே.
முத்தம் மட்டும் இல்லடி, தூக்கி கொஞ்சாம போகவே கூடாது. அதுலயும் பொண்டாட்டி மாசமா இருப்பா, அப்படியே விட்டுட்டு போவேனா? உனக்கு ஒரு முத்தம், என் பிள்ளைக்கு ஒரு முத்தம்.
ம், கொடுத்துட்டு போங்க.
என் தங்கண்டி நீ. சரி, பிள்ளை நீயும் பத்திரமா இருக்கணும் சரியா?
நான் கோமா இருக்கேன்.
என் தங்கத்துக்கு வரும்போது என்ன வாங்கிட்டு வரணும்? மல்லிப்பூ.
ம்,
அப்போ இன்னைக்கு ரொம்ப ஜாலிதான் சொல்லு.
போங்க.
இதை சொல்லக்கூடாதா? என்ன சொல்றேன்? புள்ள வயிற்றுல இருக்கும்போது அம்மா புஸ் புஸ்ன்னு இருந்தா பொம்பளை பிள்ளை பிறக்கும்னு சொல்லுவாங்கடி. ஆனா நீ இப்ப கொஞ்சம் புஸ் புஸ்ன்னு இருக்கல்ல.
அப்ப நமக்கு பொண்ணா பிறக்கும்.
ஆஹா, எனக்கு பையன் தான். ஒரு நெட்ட பிள்ளை இருக்குமோ?
ஐயோ,
என்னுடைய ஐயோ, சும்மா தாண்டி. இப்ப நீ கொஞ்சம் புஸ் புஸ்ன்னு அழகு போல இருக்க.
போதும் போதும்.
சரி, உனக்கு வேற ஏதாவது வாங்கிட்டு வரணும்னு சொல்லி நான் வாங்கிட்டு வந்துடுறேன். எங்கேயும் போக வேண்டாம், உங்களுக்கு டாப்பை போட்டுட்டு தூங்கு. ம், ரொம்ப நேரம் தூங்கு சரியா?
ம்,
அப்புறம் டிஃபன் எல்லாம் பண்ணி வச்சுட்டேன், நேரத்துக்கு சாப்பிடு. போயிட்டு சீக்கிரம் வந்துருவேன் சரியா?
சீக்கிரம் வந்துடணும்.
என் நினைப்பே உன் மேலதாண்டி இருக்கும், நான் சீக்கிரம் வந்துருவேன்.
ம்
உனக்கு கூட உன்னை விட்டுட்டு போறதுக்கு மனசே வர மாட்டேங்குது.
ம், சீக்கிரம் வந்துருங்க.
சரி, சீக்கிரம் வந்ததே. பாரு, போய் தூங்கணும் சரியா? உள்ளுக்குள்ள டாப்பை போட்டுக்கா.
ஆ சரி.
சரி, போயிட்டாருன்னா ஏம்மா சோகமா இருக்கா?
ம், ஒன்றும் இல்லை.
சரி, இப்போ வந்துருவேன்னா?
சரி, பார்த்து போகணும்னா
சரிம்மா, நீ உள்ள போ.
பைக்ல ஸ்பீடெல்லாம் போகக்கூடாது.
சரி தங்கம்.
அங்கே போனதுக்கப்புறம் எனக்கு உடனே ஃபோன் பண்ணணும்.
சரிம்மா. சரி, நீ உள்ள போ. பிள்ளை நீயும் பத்திரமா இருக்கணும்னா என் உசுரே இங்கதான் இருக்கு.
ம், சரி. டாட்டா.
ராக்கி, ராக்கி, ராக்கி.
என்ன உங்களுக்கு டப்பு தூங்க சொன்னேன் நீ?
இல்ல, இப்போ ஒண்ணு கடைசி ஒண்ணு சொல்லிட்டு வந்தீங்கல்ல, அது எப்படி?
என்ன சொல்லிட்டு வந்த?
அதான் இப்போ கடைசி ஒண்ணு சொல்லிட்டு வந்தீங்களே,
என்ன மரியாதையா பேசுறா? என்னடி சொல்லிட்டு வந்த?
அதான்
பொண்டாட்டிக்கு கொடுக்காம பொண்ணா போன காரியம் உருப்படாதுன்னு
அதான் அதான் அது எப்படி?
தெரியல, தானா வந்தது சொல்லிட்டு வந்த.
சரி, எப்ப இருந்து உங்களுக்கு ஞாபக சக்தி கிடையாது?
தெரியாதா? ஏன் கேக்குற இதெல்லாம்?
இல்ல கேட்டேன்.
சரி, புள்ளைங்க நீயும் பத்திரம், சீக்கிரம் வந்துருவேனா? புள்ளைங்க நீயும் பத்திரமா இருங்கடி. என் உசுரை நீங்க ரெண்டு பேரும் தான். புள்ளைங்க பத்திரமா இரு, போ, சீக்கிரம் வந்துருவேன்.
ஐயோ, இது நீங்களா பேசுறீங்களா இல்லைன்னா எப்படி?
ஏன் உனக்கு என்னாச்சு? ஏன் இதெல்லாம் திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கா?
சொல்லுங்களேன், இதை எப்படி பேசுறீங்க?
தானா வரேன், அது எப்படி வராம இருக்கும்? எனக்கு நீயும் புள்ள முக்கியம். நான் வெளியில போறேன், உங்களுக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது. நான் இருந்தா உங்களை ஏதாவது பாதுகாக்க முடியும். அதான் அக்கறையா சொல்லிட்டு போறது.
என் ராக்கி இப்படிதான் சொல்லுவாரு.
என்ன சொல்றேனே?
இதே மாதிரிதான் அச்சு பரலாம சொல்லுவாரு. நீங்க இப்போ இல்ல, ஆரம்பத்துல இருந்தே எல்லாமே அவரை மாதிரிதான் பேசுறீங்க.
எப்படி சொல்ற? ஏன் இதெல்லாம் நீ என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிற?
ஒரே மாதிரி நான் ஏதோ தெரிஞ்சுக்கிட்டு விளையாடுறீங்கன்னு நினைச்சேன்.
இது விளையாடுற விஷயமா? இதுல யாராவது விளையாட முடியுமாடி? அப்படியெல்லாம் ஒரே மனுஷன மாதிரி ஒரே மாதிரி காப்பி அடிச்சு பண்ண முடியாது. கொஞ்சம் வேறுபடும்.
இங்க வேறுபடவே இல்லை.
என்ன சொல்ற?
உங்களுக்கு எப்போ எந்த ஞாபக சக்தி இல்லை?
ராக்கி ஒன்னு எப்போ பண்ணாரு?
என் வயிற்றுல எட்டு மாத குழந்தை இருக்கும் போதே ஒரு நாளே நானும் அவங்களும் அவ்வளோ அனுநியமா இருப்போம். எங்க பாசத்துக்கு எல்லையே கிடையாது. ஒருத்தர் இல்லைன்னா ஒருத்தர் வாழவே முடியாத அளவுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் உசுரா இருப்போம். எனக்கு அம்மாவா அப்பாவா எல்லாமே ராக்கி தான் இருப்பாரு. நான் அங்கதான் கலெக்டருக்கு படிச்சுட்டு இருந்தேன். மூணு வருஷம் வரைக்கும் ஒரே வீட்டுல இருந்தோம். என் அனுமதி இல்லாம என் பக்கத்துல கூட அவர் வரமாட்டாரு. படிக்க வச்சாரு. அப்புறம் சேர்ந்து வாழலான்னு முடிவு பண்ணணும். நாங்களா போய் யாருமே இல்லாம ஒரு கோயில்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அதை மறுபடியும் ரெஜிஸ்டரும் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் கூட நாங்க சேர்ந்து வாழல. நான் படிக்க வேண்டியது இருந்தது, ஒரு எக்ஸாம் இருந்தது. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் முடிச்சிட்டு சந்தோஷமா ஒண்ணு சேர்ந்து வாழ ஆரம்பிச்சோம். அவர் அவ்வளவு நாள் பொறுமையா இருந்தது என்னுடைய எதிர்காலத்துக்காக, என் படிப்புக்காக. இதே மாதிரியெல்லாம் ஒரு ஆண்மகன் சத்தியமா யாரும் தியாகம் பண்ணவே மாட்டாங்க. என் படிப்புக்காக ஒரே வீட்டுல இருந்தோம். நாங்க வேற வேறையா வாழ்ந்தோம். படிப்பு முடிஞ்சு இனி எனக்கு பதவி கிடைச்சிருங்கிறதுக்கு அப்புறம் தான் சேர்ந்து வாழவே ஆரம்பிச்சோம். சேர்ந்து வாழ்ந்த கொஞ்ச நாள்லே என் ராஜா என் வயிற்று தனிச்சா. ராக்கிக்கு அவ்வளோ சந்தோஷம். வானத்துக்கும் பூமிக்கு கொதிச்சாரு. அது வரைக்கும் பாசம் காட்டினவரே அதுக்கப்புறம் பைத்தியமாவே ஆயிட்டாரு. என் மேலையும் என் குழந்தை மேலையும் அவ்வளவு பாசமா இருப்பாரு. ஒரு பொண்ணுக்கு ஒரு தாய் இருந்து எப்படி கவனிப்பாலோ அதை விட என்னை ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிட்டாரு. எனக்கு தாய் தகப்ப இல்லைங்கிற வருத்தம் ஒரு துளி கூட இல்லை. காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் என்னை அவ்வளோ கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிடுவாரு. ஒரு கொசு கூட என்னை அண்ட முடியாது, அந்த அளவுக்கு என்னை பாதுகாத்தாரு. ரொம்ப சந்தோஷமா எங்க நாட்கள் கடந்து போய்கிட்டே இருந்தது. நாளுக்கு நாள் சந்தோஷமும் அனுநியமும் எங்களுக்குள்ள அதிகமாகிட்டே போச்சுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் அவ்வளவு அனுநியமா இருந்தா. பெண்ணி பிணைஞ்சு அன்பாலையும் பாசத்தாலையும் இணைஞ்சு போயிருந்தோம். நாட்கள் கடந்தது. எனக்கு எட்டு மாசம் ஆச்சுது. ரொம்ப கண்ணுக்குள்ள வச்சுதான் பாதுகாத்தாரு. அதுக்கப்புறம் அவர் வேலையை கூட ரிசைன் பண்ணிட்டாரு.
என்ன வேலை பார்த்தாரு?
அவர் கட்சியில இருந்தாரு.
கச்சா கச்சா, நீ என்கிட்ட சொல்லல.
ஏன்?
நீ மிச்சத்தை சொல்லு.
அப்புறமா வீட்டுல இருந்துதான் என்ன பாத்துக்கிட்டு இருந்தாரு. ஒரு நாள் அவங்க கட்சியில இருந்து ஒரு ஃபோன் கால். நீங்க கட்சி வேலையெல்லாம் பார்க்க வேண்டாம், உங்க குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நீங்க வந்து ஜாயின் பண்ணா போதும், அதனால ரிசீவ்லாம் கொடுக்க வேண்டாம், நீங்க மறுபடி லீவ் மட்டும் எழுதி கொடுத்துட்டு போங்கன்னு சொன்னாங்க. இவருக்கு ஒரு துளி கூட விருப்பமே இல்லை. எனக்கு என் பொண்டாட்டி பிள்ளைங்க முக்கியம், நான் வீட்டுல இருந்து சின்ன சின்ன வேலைகளை பார்த்து என் பொண்டாட்டி பிள்ளைங்களை காப்பாத்திக்கிடுவேன், எனக்கு வேண்டான்னு சொல்லி ஒதுங்கிதான் இருந்தாரு. ஒரு நாள் அவங்க அக்கா வந்திருந்தாங்க. அவங்க அக்காவும் சொன்னாங்க, இந்த அரசியல் நமக்கு வேண்டாண்டா, உன் பொண்டாட்டி பிள்ளைய கூட்டிட்டு இங்கேருந்து நீ தமிழ்நாட்டுக்கு போயிருன்னு சொன்னாங்க. அதனால நாங்க எட்டாவது மாசம் தமிழ்நாட்டு வர்றதுக்காக எல்லா பிளானும் போட்டிருந்தோம். ஃபிளைட்ல ஏறதுக்காக ஏர்போர்ட்டுக்கு வந்துகிட்டு இருந்தோம். அன்னைக்குதான் நான் ராக்கிய பார்த்த கடைசி.
என்ன நடந்துச்சு?
சந்தோஷமா தமிழ்நாட்டுக்கு வாழ போறோன்னு நான், அவரே, அவங்க அக்கா, என் வயிற்று அந்த குழந்தை, நாங்க சந்தோஷமா வந்துகிட்டு இருந்தோம். அப்போ யாருன்னே தெரியாத சில மர்ம நபர்கள் எங்க காரை அட்டாக் பண்ணாங்க. அவங்க அக்காவுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. அவர் காரை ஓட்டிட்டு இருந்தாரு. அவங்க அக்கா என்னையும் குழந்தையும் எப்படியாவது காப்பாத்தணுங்கக்காக போய்கிட்டு இருக்கும் போதே ஒரு சைடா எங்களை இறக்கி விட்டுட்டாங்க. ஏன்னா அவங்க காரை தான் குறி வச்சாங்க.
சரி,
கொஞ்ச தூரம் போவதுக்கு முன்னாடியே காரு வெடிச்சு சிதறிச்சது.
என்ன சொல்லிக்கிட்டு இருக்க நீ?
என்னில இருந்து ஒரு அஞ்சு செகண்ட் கூட போயிருக்காது, கார் வெடிச்சு சிதறிச்சது. என் கண்ணு முன்னாடி தான் பார்த்தேன், அவரும் அக்காவும் அதே கார்ல.
நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? இல்ல, நீ நீ பார்த்தது உன்கிட்ட ஒரு உண்மை சொல்லணும்.